எரேமியா எழுதும் போதே எப்படி அதை ஆரம்பிக்கிறார் என்றால், ஆண்டவருடைய சினத்தின் மிலாற்றினால் உண்டான சிறுமையை கண்ட புருஷன் நான். நான் சிறுமையை கண்டவன். தேவ பிள்ளைகளே, நாம் நம்முடைய வழிகளை ஆராய்ந்து பார்க்க வேண்டியது அவசியம். கர்த்தரிடத்தில் திரும்ப நாம் நம்முடைய கைகளோடு கூட நம்முடைய இருதயத்தையும் பரலோகத்தில் இருக்கிற தேவனிடத்தில் ஏறெடுக்க கடவோம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த மூன்றாவது அதிகாரத்தை நாம் பார்க்கும்போது 7 கேள்விகள் நமக்கு முன்பாக வைத்து நாம் நம்முடைய வழிகளை ஆராய வேண்டும். அநேகம் இருந்தாலும் ஒரு 7 கேள்விகள் நான் கொஞ்சம் வேகமா சொல்லிட்டு செய்திக்குள்ளே போக விரும்புகிறேன். முதல் கேள்வி என்ன அப்படின்னா, நான் இருளில் இருக்கிறேனா வெளிச்சத்தில் இருக்கிறேனா? நாம் அதை பார்க்கணும். இருளில் இருப்பதற்கும் வெளிச்சத்தில் இருப்பதற்கும் என்ன வித்தியாசம்? இருளில் இருந்தால் நமக்கான நன்மை நம் கண் முன்னே இருந்தாலும் நம் கண்களுக்கு அது தெரியாது. பொதுவா அதாவது பிள்ளைங்க ஓடி அப்படி வீட்டில் விளையாடிட்டு இருப்பாங்க. திடீர்னு கரண்ட் போனதுமே பிள்ளைங்க அப்படி நின்றுவாங்க. உடனே வீட்டில் இருக்கிற பெரியவங்க என்ன சத்தம் கொடுப்பாங்கன்னு அங்கேயே இரு அப்படி. நாம இருள்ல இருக்கிறோமா? இங்கே புலம்பல் 3 சொல்லுகிற, அவர் என்னை வெளிச்சத்திலே அல்ல இருளிலே அழைத்து நடத்தி வந்தார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. நம்ம எதுல இருக்கிறோம்? அடுத்த ஒரு முக்கியமான கேள்வி என்னவென்றால், கர்த்தருடைய கரம் நமக்கு அனுகூலமாய் இருக்கிறதா எதிராக இருக்கிறதா? கர்த்தருடைய கரம் அனுகூலமாய் இருந்தால் நெகேமியாவை போல நம்மளால சொல்ல முடியும், பரலோகத்தின் தேவனானவர் காரியத்தை கைகூடி வர பண்ணுவார். அந்த காரியம் கைகூடி வர பண்ணப்பட காரணம் என்னவென்றால், தேவனுடைய தயவுள்ள கரம் அவன் மேல எப்படி இருந்துச்சு தெரியுமா? நன்மையா இருந்துச்சு. இங்கே புலம்பல் 3 3வது வசனத்திலே சொல்லுகிறான், அவர் என் தமது கையை எனக்கு விரோதமாகவே திருப்பினார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது.
நம்முடைய காரியங்கள் எல்லாம் கைகூடி வருகிறதா இல்லையா? அப்ப இந்த இடத்துல என்ன பார்க்கணும்னா, கர்த்தருடைய கரம் எனக்கு அனுகூலமா இருக்கிறதா, எதிராக இருக்கிறதா? நாம் நம்முடைய வழிகளை ஆராய், இது தேவனை அறியாத ஒரு கூட்டத்துக்கு சொல்லப்பட்ட வார்த்தை அல்ல. அவருடைய ஜனம் பாழாக்கப்பட்டது நிமித்தம் பாடப்பட்ட புலம்பல் இது. நிறைய காரியத்தை செய்யறோம், வாய்க்கப்பட மாட்டேங்குது. காரிய சித்தியோ கர்த்தரால் வரும். ஒரு காரியம் சித்திக்கப்பட வேண்டுமானால் அல்லது வாய்க்கப்பட வேண்டுமானால் அது பரலோகத்திலிருந்து தான். ஒரு ஊரே சேர்ந்து பாபேல் கோபுரத்தை கட்டுனாங்க. அதை கட்டுறதுக்கு எந்த எதிர்ப்பும் இல்லை, எந்த தடையும் இல்லை. ஆனா பரலோகம் அதை அங்கீகரிக்காதபடியினாலே அது தாறுமாறாக்கப்பட்டது. கர்த்தர் அதை குலைத்து விட்டார். அதை அவர்களால் முடிக்க முடியவில்லை. அவ ஊரே ஒன்றாய் நின்றாலும் கர்த்தருடைய அனுமதி இல்லாம ஒரு காரியம் நடக்காது. ஒரு ஊரே சேர்ந்து ஒரு பாவியாகி ஒரு ஸ்திரீ மேல கல்லெறியும்படி கொண்டு வந்தார்கள். ஆனா கர்த்தர் அதை அனுமதிக்காததுனால அதுல ஒரு கல்லு கூட அவ மேல விழல. கர்த்தருடைய கரம் எனக்கு எதிராகவே இருக்கிறது என்று இங்கே எரேமியா புலம்பல் பாடுகிறார். நாம் நம்முடைய வழிகளை ஆராய்ந்து பார்க்க வேண்டும். நம்முடைய பாதையில கர்த்தருடைய கரம் நமக்கு ஃபேவரா இருக்குதா இல்ல எதிரா இருக்கிறதா? மூன்றாவது கேள்வி, நம்முடைய வாழ்வின் பாதையில நாம் முன்னோக்கி செல்லுகிறோமா அல்லது முடக்கப்படுகிறோமா? ஆறாவது வசனம் ஏழாவது வசனத்திலே புலம்பல்ல இப்படி சொல்லப்பட்டிருக்கிறது. பூர்வ காலத்தில் செத்து கிடந்தவர்களைப் போல என்னை இருளான இடங்களில் கிடக்க பண்ணுகிறார். செத்து கிடந்தவர்களைப் போல நான் புறப்படக்கூடாதபடிக்கு என்னை சூழ வேலி அடைத்தார். என் விலங்கை பாரமாக்கினார். நாம் நம்முடைய வழிகளை ஆராய்ந்து என்னால முன்னோக்கி செல்ல முடியலையே அப்படின்னாலே அதன் அர்த்தம் நான் முடக்கப்படுகிறேன். ஆகாபின் ரதத்துக்கு முன்னாக ஓடிக்கொண்டிருந்த எலியா முடக்கப்பட்ட சூறை செடிக்கு கீழே கிடந்தது போல நாம நம்முடைய வாழ்க்கையை பார்க்கணும். எந்த நிலையில, எந்த ஒரு உங்களை கர்த்தர் எந்த நிலையில வைத்திருக்கிறாரோ அதுல ஒரு முன்னேற்றம் இருக்குதா பாருங்க. இல்ல அப்படியே தான். நல்ல கவனமா கேளுங்கள்.
வேகமா, அதாவது இந்த கிளாக்ல செல்லு ஓடலைன்னா அது அப்படியே நிற்கும். அதுக்கப்புறம் செல்லு போட்டா திரும்ப ஓடும். நம்ம வாழ்க்கை அப்படி கிடையாது. நம்ம செயல்பட்டாலும் செயல்படலைனாலும் நம்முடைய நேரம், நம்முடைய நாட்கள் கரைந்து கொண்டு தான் இருக்கும். மெழுகு நீங்க அதை ஆன் பண்ணா அது கரையும், அது எரியும். அதை இடையில ஆஃப் பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறமும் ஆன் பண்ணலாம். ஆனா நம்ம லைஃப் அப்படி கிடையாது. ஒன்ஸ் ஆன் பண்ணிட்டார், இனி இது கடைசியா ஒரு வாட்டி அணையும். நம்ம எல்லாம் ரைட்டு தான், நாங்கெல்லாம் ஏற்கனவே ரட்சிக்கப்பட்டவர்கள். அதனாலதான் டேர்ன் அகைன் அப்படின்னு இருக்கும் ஆங்கிலத்துல. நீ மறுபடியும் திரும்பு, மறுபடியும் திரும்பு. என் வாழ்க்கையில நான் முடக்க, ஏன் இத்தனை வருடம் என்ன எந்த ஒரு காரியம் ஆகட்டும் அடுத்த ஸ்டெப் எடுத்து வைக்க முடியலன்னா நாம முடக்கப்பட்டிருக்கிறோம். ஆண்டவருடைய கோபத்தினாலே சிறுமையை கண்ட மனுஷன் நான் என்று சொல்லி இந்த புலம்பல் பாடுகிறார்.